நான் ரெடி ஆயிட்டேன், வாங்க போகலாம். இங்க எங்கேயும் இப்ப கிட்ட வரீங்க?
கிட்ட ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு.
நான் எல்லாமே எப்பயும் போல தானே போட்டிருக்கேன்.
இது
ஏ, குங்குமத்தை மறந்துட்டேன்.
நான் அழகா இருக்கு.
என்ன, நீங்க ஏன் இப்ப கிட்ட வரீங்க?
கண்ட்ரோல் பண்ண முடியலடி பண்றது, எந்த அளவுக்கு அழகா இருக்கு.
ஏய், என்னை விடுடி.
நான் விட மாட்டேன். நீ என்ன பண்ணுவ?
ஏன்னா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பு இல்லை.
என்ன பண்ணுவ? கிஸ் பண்ணுவியா? பண்ணு.
சலாம் பண்ண மாட்டேன். டைரக்டா நம்மளுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டே பண்ணிடுவேன்.
நீ ரொம்ப தான் போற.
உள்ள இருக்குன்னு தெரியுது, புரிஞ்சு போச்சு.
சரி, இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா?
இனிமே என்னால பொறுக்க முடியாது உன்னையா.
அப்படியே கிஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தா எப்படி? என்னைக்கு கல்யாணம்னு சொல்லுங்க.
அது வரும்போது வரும். நான் இப்ப போறேன்.
உன்னைய
நான் மாட்டுவேனா? எஸ்கேப். என்ன அப்படி கொழு கொழுன்னு பாக்குறீங்க?
பொண்டாட்டி அவ்வளோ அழகா இருக்கால, அதான் வச்ச கண்ணு வாங்காம சைட் அடிக்கிறேன்.
ஓ சரி சரி, நான் தூங்குறேன்.
மொத்த தங்குறேன்றா இப்ப பாரு.
பண்ண போறீங்க? என்னது எனக்கு இன்ஜினியர் என்ன படுக்க வச்சிருக்கீங்க?
பூமி இப்படித்தானே என் மேலே படுக்கணும்.
சரி, நான் இப்ப தூங்கவா?
தூங்க. தூங்கும் போதும் என் பொண்டாட்டி எவ்வளோ அழகா தூங்குறா. I love you.
இவன் என்கிட்ட வரும்போது ஆசையா வரா. ஆனா நான் இவளுக்கு கிஸ் அடிச்சதும் இவனும் எனக்கு அடிக்க வருவான். பட்டுன்னு என்னையன் பேய் பூத்த மாதிரி அந்நியன் மாதிரி மாறிடுறா. ரெமோவா இருக்கிறவ அந்நியனா மாறிடுறா. இவளை பத்தி என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே.
தூங்கும் போது பூமி தூங்க வேலை அந்த மாதிரி இருக்கு.
என்ன இப்படி பாக்குறீங்க? சொல்லுங்க, என்னது?
ஏன்னா அவ்வளவு அழகா இருக்க, அது மட்டும் இல்லாம செம்மையாவும் இருக்க. அதான் உன்னை என்னென்ன பண்ணலான்னு யோசிச்சேன்.
கொழுப்பா கொஞ்சம் விட்டா தலையில ஏறி உட்காந்துருவீங்களே.
தானே போறேன், இப்ப பாரு.
நீ ஏன் இவ்வளோ கிட்ட வந்திருக்கேன்?
உனக்கு ஒன்று கொடுக்கதான்.
பாருங்க, நான் கான்ட்ராக்ட் முடிச்சு வந்திருக்கேன். ஏதோ நீங்க என்னை தப்பு பார்க்குற மாதிரி இருக்கு. முதல்ல நான் போறேன்.
ஒன்று நினச்சா நடக்கிறது வேறு. கிஸ் பண்ணுவியா?
இதுக்கப்புறம் உன் கூட நான் இந்த ரூம்ல இருந்தா எனக்கு என்ன ஆகும் தெரியாது. இப்பவே நான் போறேன் இந்த ரூம் விட்டு.
பொண்டாட்டி, நீ போறேன்னா என்ன நான் விட்டுருவேனா? இந்த மாதிரி உனக்கு அடிக்கடி லவ் டார்ச்சர் கொடுப்பேன்.
உள்ள வரலாமா?
இல்ல வாங்க. யாரு நீங்க?
அம்மா, இங்க ஏதாச்சும் வேலை கிடைக்குமாம்மா?
பார்க்கறதுக்கு நல்லா படிச்ச பையன் மாதிரி இருக்கீங்க. இங்க ஏன் வேலை தேடி வந்திருக்கீங்க?
இல்லைம்மா, ஒரு டிகிரி தான் முடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல்
வேலை கிடைச்சா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் தொடர்ந்து படிக்க.
வீட்டை கூட்டுறது பெருக்கிறது கூட முடியுமா? என்ன வேலை இருந்தாலும் முடியும். சமைக்கிறது, கூட்டுறது, வீட்டு வேலைக்காரனா கூட எனக்கு வேலை கொடுங்கம்மா, எனக்கு போதும் அதுவே.
அப்பா, ஆனால் நீங்கள் நல்லா படிச்ச பையன் மாதிரி இருக்கீங்க. உங்கள் அம்மா அப்பா எங்கப்பா?
எனக்கு அம்மா அப்பாலாம் யாருமே இல்லை. சின்ன வயசுலேயே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் பாட்டி தான் என்னை வளர்த்தாங்கம்மா.
என்னப்பா சொல்கிறீங்க? ஆண்களோட பிறந்து உங்களுக்கெல்லாம் இப்படிதான். ஆனால் எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தோம், அவனையும் நாங்கள் தொலைச்சிட்டோம். அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பையன் பிறந்தோம் விட்டுட்டு போகிறாங்களா? அவன் என்னன்னு சொல்கிறது.
எனக்கு எங்கள் வேலை இல்லைன்னு தெரியுது. சரி பரவாயில்ல, சாப்பிட்டே 2 நாள் ஆச்சு. கொஞ்சம் வேலைக்கு போயாச்சும் சம்பாதிக்கலான்னா எந்த வேலைக்கும் என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. சரி பரவாயில்ல.
சாப்பிட்டே 2 நாள் ஆச்சு, ஏன்பா காசு இல்லையா?
வரும்போது 20 ரூபாய் கொண்டு வந்தேன். அதில் 10 ரூபாய்க்கு புக்கு வாங்கிட்டேன். 5 ரூபாய்க்கு டீ வாங்கி குடித்தேன். இன்னொரு 5 ரூபாய்க்கு டீ வாங்கி குடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் காசே இருக்காது.
சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, டீ குடிச்சு சமாளிக்கிறாரா? பாவமாக இருக்கே, வேலை போட்டுருவோம். உங்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோம்.
அப்படியாம்மா, ரொம்ப நன்றிம்மா.
இங்கே இல்லை, ஆஃபீஸ்க்கு போங்க, அங்கே உங்களுக்கு வேலை இருக்கு. என் பையன்கிட்ட சொல்கிறேன்.
உன் பேர் என்னப்பா? பேரா சூர்யா.
என்னப்பா சூர்யாவா? பிறந்த நாள் எப்பப்பா?
எப்படிம்மா எப்படி கேட்குறீங்க? அம்மா அப்பா யாருன்னு தெரியாத போது என் பிறந்த நாள் எப்படிம்மா எனக்கு தெரியும்? காணா போன நாள் தெரியும். எங்கள் அப்பா தான் சொல்லியிருக்காங்க. 6ஆம் தேதி ஜனவரி 2006.
ஏம்மா அழுகுறீங்க?
பையன் தொலைஞ்ச நாளும் அந்த நாள் தான் பார்க்கணும். சரி, நீங்க ஆஃபீஸ்க்கு போங்க. ஐயோ ஐயோ, என் பையனை அன்னைக்கு நான் ட்ரெயின் ஸ்டேஷன்ல தொலைக்காம இருந்திருந்தேன் இந்நேரம் என் பையன் என் கூட இருந்திருப்பான். எல்லாம் ஏன் தப்பு தான். நம்ம ரெண்டு பேரும் கவனக்குறைவுனால தாங்க நம்ம பையன் தொலைஞ்சான்.
கவலைப்படாத, நம்ம பையன் கிடைச்சிடுவான்.
Friends, welcome to Tamil serial editing studio. எப்பயுமே பேசுகிறதுலாம் வந்து டூ டூ பேராக தான் வருவோம். இந்த வாட்டி நாங்கள் வந்திருக்கோம்னா மற்ற பேருக்கு டைம் இல்லை. என்ன விஷயத்துக்கு நான் வந்திருக்கேன்னா வந்து நம்ம செகண்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது வந்து சில பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நாங்கள் அதை சொல்ல தான் வந்திருக்கோம். செகண்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன் திடீர்னு செகண்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, சப்ஸ்கிரைபர் டெவலப் ஆயிடுச்சுன்னு திரும்புறா? அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு செகண்ட் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை. ஸோ அது வந்து நான் இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணல. நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இப்போ வந்து நிறைய முக்கால்வாசி பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் போஸ்ட் பார்க்க மாட்டேங்கிறீங்க. தனி வீடியோவாக போட்டாலும் போர் அடிச்சிடும். அதான் இந்த வீடியோ லாஸ்ட் எண்டில் போட்டேன். இன்னொன்று வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது எனக்கு. என்ன ப்ராப்ளம்னா வந்து வீடியோ என்னால் அப்பப்போ தான் எடுக்க முடியும். ஏன்னா வந்து எனக்கு இப்போ டைம் இல்லை. நான் வந்து அப்போ வீடியோ 2 வீக்லேயே டெய்லி போடுவேன். 2 எடுப்பேன், 3 எடுப்பேன். இப்போ நான் எடுத்து போட முடியாது. ஏன்னா நான் அப்போல்லாம் நான் வீட்டில் வெட்டியாக இருந்தேன். இப்போ ஒரு ப்ராப்ளம்னால ஒரு வேலை விஷயமா போயிட்டுருக்கேன். ஸோ அதனால வந்து என்னால் வீடியோ டெய்லி போட முடியாது, விட்டு விட்டு வரும். சம்டைம்ஸ் வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இங்கே வந்து வெதர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் மழை, ஒரு நாள் வெயில், ரெயினிங்காக எதுன்னு தெரியல. சில பேருக்கு தொண்டை வலிலாம் வரும். எனக்கும் தொண்டை வலி தான். இன்னைக்கு தான் எடுத்துச்சு. ஆனால் வீடியோ கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறேன். குரல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கண்டுக்காதீங்க. இன்னொரு ஒரு வெரிஃபிகேஷன்னா சீரியல்ஸ்லாம் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. சில பேர் பர்சனலாக கமெண்ட் பண்ணீங்க, சீரியல் நல்லா இல்லை, நல்லா இல்லை, போராக இருக்குது, சேனல் நிப்பாட்டிருங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு மோனிசேஷன்லாம் ஓப்பன் ஆகலை. எனக்கு வந்து கேஷும் இல்லை, ஏதோ வருமானமே இல்லாத மாதிரி இருக்குது. ஒரு ஒர்க் பண்ணுறோன்னா அதுக்கேற்ற கேஷு இல்லை மணி வேணும். எனக்கு மணி இல்லை, ஏன்னு தெரியல. எனக்கு இன்னும் மோனிடேஷன் ஓப்பன் ஆகலை. விடாமல் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன். ஆனால் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
வியூஸ்லாம் இப்போலாம் ரொம்ப டவுன் ஆகிட்டு இருக்கு, ஏன்னு தெரியல. ஏன்னா வந்து இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளில் வந்து இப்போ 1Kலாம் வந்துச்சு. ஆனால் இப்போ அப்லோட் பண்ணுறதுக்கு 1K வரவே மாட்டேங்குது. ஏன் ஸ்டோரி நல்லா இல்லையா? நீங்கள் மனசில் பட்டதை அப்படியே சொல்லிடுங்க, நான் எதுவுமே தப்பாக நினச்சிக்க மாட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ வேற எனக்கு தொண்டை வலி ஏன்னு தெரியல. எனக்கு மாதம் மாதம் வீக்லி ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆயிடுது, இல்லை உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, ஏன்னு தெரியல. வயிறு வலிக்குது, தொண்டை வலிக்குது. இப்போவே என்னால் எடுக்க முடியல வீடியோ, இதுக்கப்புறமும் எடுக்க முடியாது. ஏன்னா வந்து எனக்கு ஒரு மாதிரி தொண்டை வலி அதிகமாகிடுச்சு. அப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறீங்கன்னா என்னால் இப்போதைக்கு வாய்ஸ் தான் கொடுக்க முடியும், ரொம்ப வளவலன்னா பேசிக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம வந்து ஏதோ ஃப்ரீயாக ஒர்க் பண்ணி அதுக்கு எந்த மணியும் இல்லாமல் இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அதான் நான் கேட்டிருந்தேன் சேனல் ஸ்டாப் பண்ணிடவா வேணாமான்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் டெலீட் பண்ணிட்டேன், என்னாச்சுன்னு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், சீரியல் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. கொஞ்சம் எபிசோட் வரைக்கும் வந்து அருண் அபியை காட்ட மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு இப்போதைக்கு ஸ்டோரி மூவ் ஆகலை. இப்போ மூவ் ஆகிறது மகேஷ் மிர்கலாக்கும் சூர்யாவுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் அனு விக்ரம் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட் ரிவீல் ஆகுதுன்னு கூடிய சீக்கிரத்தில் தெரிய போகுது. என்ன ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் மேலே வச்சுக்கிட்டு இருக்கேன்னா, இல்லை சீரியலில் ட்விஸ்ட் இல்லைனாலோ, லவ் இல்லைனாலோ, ஃபைட் இல்லைனாலோ, சண்டை இல்லைனாலோ, லவ் இல்லைனாலோ அது நல்லா இருக்காது. ஆனால் இப்போதைக்கு வந்து சேனலில் இருக்கிற கண்டிஷனுக்கு நான் இருக்கிற கண்டிஷன், சேனல் இருக்கிற கண்டிஷன் பார்த்தா வீடியோ ரொம்ப நேரம் எடுத்துகிட்டு போக முடியாது. நான் எனக்கு ஆசை தான் 40 நிமிஷம் கொண்டு போகணும்னு. ஒரு விஷயமா வந்து நான் வந்து மதியம் வெளியே போவேன். வெளியே போயிட்டு வர்றதுக்கு 6:30 ஆயிடும். அப்போ உட்காந்து எடுத்துட்டு இருப்பேன். அப்போ என்னால் நிறைய நிமிஷம் கொண்டு போக முடியாது. ஏன்னா எனக்கு வேற உடம்பு ஒரு சரியில்லை, பர்சனலாக ஒரு வேலைலாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கிறது தான். இன்னொன்று வந்து இப்போ தான் நாங்கள் வீடு மாறணும், அதனால தான் கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு வீடியோ வர்றதுக்கு.
ஆனால் இன்னொருத்தங்களுக்கும் இருக்கு. யாருக்குன்னா மீனாக்கும் ராஜாக்கும் ஸ்டோரி மூவ் ஆகுது. மீனாக்கும் ராஜாக்கும் எதுக்கு ஸ்டோரி மூவ் ஆகுதுன்னா, அவங்களோட கான்ட்ராக்ட் மேரேஜ் எப்படி கேன்சல் ஆகுது, அவங்கள வச்ச ஸ்டோரி இருக்கு. அவங்க அதெல்லாம் வந்து நடுவில் நடுவில் வரும். நீங்கள் வந்து இப்போ சீரியல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருந்துச்சுன்னா நான் மூவ் பண்ணுவேன். இன்னும் நிறைய நிறைய திருப்பங்கள் இருக்கு. இது நல்லா இல்லைன்ட்டா நான் மூவ் பண்ணுறதை நிப்பாட்டிட்டு சேனல் நிப்பாட்டலான்னு இருக்கேன். உங்கள் முடிவு சொல்லுங்க. ரொம்ப நேரம் பேசுகிற மாதிரி இருக்கு, சாரி. இவ்வளோதான் வீடியோ, 8.5 நிமிஷம் தான் வந்துச்சு இன்னைக்கு. அடுத்த நாள் கொஞ்சம் அதிகமாக எடுக்க பார்க்குறேன். Okay, bye bye bye, I love you all.